அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் நம்முடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, ஆசைகள் எதிர்பார்ப்புகளை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை பார்க்க இருக்கின்றோம். இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் மனிதர்களாகிய எங்களுக்கு பலவிதமான தேவைகள் இருக்கின்றது. இன்னும் பலவிதமான கஷ்டங்கள் சோதனைகள் இருக்கின்றது. இன்னும் யாரிடமும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளால் நாங்கள் சூழப்பட்டிருக்கிறோம். இதனை நாம் தினமும் அல்லாஹ்விடம் சொல்லி அமல் செய்து அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வாறாக நாம் நிறைய அமல்கள் செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தினமும் செய்து பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செய்தாலே போதும், அல்லாஹு தாலா எம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது அனுபவம் கண்ட ஒரு உண்மை என்று கூறலாம். ஏனென்றால் இது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு விடயம். இதனால் அல்லாஹு தாலா மீது முழு நம்பிக்கை வைத்து ஈமானுடன் உறுதியுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் செய்து வாருங்கள். இதனால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துவதோடு நமக்கு நல்ல மாற்றங்களையும் செழிப்பையும் ஏற்படுத்துவான். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு செல்வம் என்பது ஒரு அவசியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையில் பணம் என்பது நமக்கு அவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பணம் நம்முடைய கையில் குவிவதற்கான திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரே ஒரு திக்ர், இதனால் அல்லாஹ் எங்களுக்கு பல விடயங்களை ஏற்படுத்தி கொடுப்பான். இது பற்றிய ஒரு ஹதீஸ் பார்த்தோமானால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக இரண்டு ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. ஒன்று பைஹகி, இரண்டாவது திர்மிதி. இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: அல்லாஹு தாலா சுவர்க்க பொக்கிஷ புதையலில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக காணப்படுகின்றது. இந்த ஒரு வார்த்தையை ஒரு அடியான் தினமும் ஓதும் போது, இதனை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைகிறான். இதனுடைய சிறப்புகள் அது மட்டுமா என்றால் அப்படி இல்லை. பொதுவாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நோய் கவலை.
கவலை இல்லாமல் யாருமே இல்லை. அப்படியான 99 வகையான நோய்களுக்கு மருந்து இந்த ஒரு திக்ரில் உள்ளது. அதில் குறைந்தபட்ச ஒரு நோய்தான் கவலை. இதனை செய்வதனால் அல்லாஹ் கவலையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறான். அத்தோடு 70 வகையான தீமைகள், தடைகள், அதில் ஒன்று வறுமை. இந்த வறுமை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்காது. அப்படியான சிறப்பை இந்த ஒரு திக்ர் தருகின்றது. இந்த திக்ரை ஓதி நாம் பல தேவைகளை கேட்கலாம். அல்லாஹ்விடம் ஒரு தேவையை கேட்டால் அதற்கு பல தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தருகிறான். பொருளாதாரத்தில் பரக்கத்தும் ஏற்படுகிறது. அப்படியான அந்த திக்ர் என்னவென்று நாம் பார்க்கலாம். முதலாவது அமலாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் யுக்தியும் இல்லை, சக்தியும் இல்லை. இந்த துஆவினுடைய பலன் ஏராளம். அதை அறிந்து உங்களுடைய அமல்களில் சேர்த்து கொண்டீர்கள் என்றால் அல்லாஹு தாலா நம் வாழ்க்கையை சிறப்பாக்குகின்றான். மிகவும் இலகுவான ஒரு திக்ர். இதை ஓதத் தெரியாதவர்கள் கூட இதனை ஓத முயற்சி செய்யலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மஹ்ரிபை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் நீங்கள் அமர்ந்து முதலாவது அமலாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இதனை குறைந்தபட்சம் 100 முறை ஓதுங்கள். 100 முறை மட்டுமா ஓத வேண்டும்? அப்படி இல்லை. எனக்கு பெரிய தேவைகள் இருக்கிறது, எனக்கு இந்த தேவை அவசியமானதாக இருக்கிறது, இன்றே எனக்கு நிறைவேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை அதிகம் நெருங்குங்கள். அதிக எண்ணிக்கையில் ஓதி அல்லாஹ்வை நெருங்குங்கள். நிச்சயமாக நம்முடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய சிறந்த திக்ராக இது காணப்படுகிறது. இதனை குறைந்தபட்சம் நீங்கள் 100 முறை ஓதிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதே அமர்வில் சூரத்துல் வாக்கியா என்று கூறக்கூடிய இதா வகாத்தில் வாக்கியா என்ற சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதுங்கள். ஒரே ஒரு முறை இந்த சூறாவை வளமையாக ஓதி வருவதன் மூலம் அல்லாஹ் நம் வாழ்க்கையில் வறுமையை விரட்டுகின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதுவது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இந்த சூறாவை ஒரு முறை ஓதிவிட்டு அதே அமர்வில் இந்த சிறிய சிறிய சூறாக்களை, 5 சூறாக்களை நீங்கள் ஓதும் போது நிச்சயமாக அல்லாஹ் வியாபாரத்தில், பணத்தில், செல்வத்தில், வருமானத்தில், வசதியில், தொழில் இப்படியான அனைத்திலும் நமக்கு பரக்கத்தை கொடுக்கின்றான்.
நம்முடைய வாழ்க்கையே அல்லாஹு தாலா பரக்கத்தாக மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட அந்த சூறாக்கள் என்னவென்றால், முதலாவது சூரா சூரத்துல் காஃபிரூன் என்று கூறக்கூடிய குல் யா அய்யுஹல் காஃபிரூன்.
بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.
இரண்டாவது சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹி என்று ஆரம்பமாகும் சூரத்துல் நஸ்ர்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
மூன்றாவது சூரா இஹ்லாஸ் என்று கூறக்கூடிய குல் ஹு அல்லாஹு அஹத் சூரா.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
நான்காவது சூரா குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்று ஆரம்பிக்கப்படும் சூரத்துல் ஃபலக்.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று கூறக்கூடிய சூரத்துன் நாஸ்.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
இவை சிறிய சூறாக்களாயினும் பல சிறப்புகளை கொண்ட அற்புதமான சூறாக்கள். இவை பற்றிய தெளிவான வீடியோ பதிவு ஏற்கனவே எங்களுடைய Noor Al Qur'an official YouTube சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். அந்த சூறாக்களின் அற்புத தன்மைகளை தெளிவாக பார்வையிடுங்கள். இவ்வாறாக நீங்கள் இதை தினமும் செய்து வாருங்கள். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் நம்பிக்கை வைத்து உறுதியோடு இந்த 3 அமல்களை மட்டும் தொடர்ந்து செய்து பாருங்கள். 3 நாட்களில் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்களில் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த 3 அமலையும் தினமும் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.